Ragi kolukattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. என் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் வந்துருச்சுங்களா? அதனால் எல்லோரும் நம்ம அம்மனுக்கு வந்து கூழ் செஞ்சு நம்ம வந்து சாமி படைப்போம். ராகி கூழ், கம்மங்கூழ் அந்த மாதிரி. இன்றைக்கி நான் வந்து ragi kolukattai செஞ்சு சாமி படைக்கலான்ட்டு இருக்கிறேங்க. அதுக்கு ராகி மாவு வந்து இந்த மாதிரி கப்பில் ஒரு கப்பு குவிச்சு எடுத்துருக்குறேங்க. வெல்லம் பார்த்தீங்களா, இதே கப் அளவுக்கு முக்கால் கப்பு வெல்லம் இருந்தால் போதும். நீங்கள் எதில் எடுக்கிறீங்களோ, அதாவது ஒரு டம்ளரில் எடுத்தீங்கனாலும் சரி, ஒரு டம்ளர் மாவுனா முக்கால் டம்ளர் வெல்லம் போதுமானது. அப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூ டீஸ்பூன் வந்து எள் எடுத்துருக்குறேங்க, கருப்பு எள். நீங்கள் வெள்ளை எள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இந்த கடையில் வா வாங்கினது தான், நல்லா சுத்தப்படுத்தி தான் இருக்குது. அப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் வந்து இதில் வந்து கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டு ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேங்க. நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக பாசி பருப்பு கூட போடலாம், நல்லா இருக்குங்க. இதை போட்டு செஞ்சால், நான் இது மாதிரி செஞ்சு பார்த்துருக்கேன், நல்லா சூப்பராக இருந்துச்சு. இப்போ மாவு வந்து நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. அதாவது நம்ம புட்டு மாதிரி வேக வைக்கணும் இல்லைங்களா, மாவு வந்து ஃபஸ்ட்டு வேக வைக்கணும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு டம்ளரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி புட்டு மாவு, அதாவது நம்ம வந்து ராகி மாவு வந்து ஃபஸ்ட்டு வேக வைக்கணுங்க. அதுக்காக புட்டு மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம வேக வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்குங்க. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கணுங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம பிடிச்சோன்னா இப்போ பிடிக்க வரணும். இப்போ உதிர்த்தி விட்டால் நல்லா உதிர்ந்து போகணும் இந்த அளவுக்குங்க. பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன கட்டிகளாக இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம மாவு சலிக்கிற சலடையில் இருக்குது இல்லைங்களா, அதில் போட்டு சலிச்சிக்கலாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கரெக்டாக வெந்து கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா நல்லா சலிச்சுக்கோங்க. ஆனால் கையை வந்து நல்லா இப்படி இது பண்ணி தேய்ச்சி விட்டு பண்ணிங்கன்னா ஒரே நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு வந்து சீக்கிரம் மாவு சலிச்சிடலாம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. இந்த எனக்கு இந்த மாதிரி கப்பி தான் வந்துச்சு. இது வந்து நம்ம செடிக்கடியில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை இட்லி பானையில் வச்சு வேக வச்சிடலாங்க. லைட்டாக இட்லி துணி வந்து நல்லா ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிட்டு நல்லா புழிஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப சொத சொதன்னு துணி இருக்க வேண்டாம், இது இட்லி துணி. அதில் போட்டு நம்ம எல்லாம் மூடிக்கலாங்க. இப்போ நமக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம இட்லி பானையில் நல்லா மூடி வச்சிடலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. எடுத்து பார்க்கலாம். மாவு வந்து வெந்துருச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, பாருங்க, மாவு வந்து எடுத்து இப்படி திரிச்சோம்னா திரிக்க வரணும். இப்படி பாருங்க, க்ளோஸ்அப்பில் வந்து உருட்டணும்னா உருட்ட வரணும் அந்தளவு. இப்போ வெந்துருச்சுங்க. இந்த மாவை எடுத்துடலாம். இந்த மாதிரி மாவு வந்து கட்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம உடச்சி விட்டிங்கன்னா உட அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க, உடச்சி விட்டுடலாம். இப்படி ஒரு ஸ்பூனில் வச்சு பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வந்துடுங்க. இப்போ நம்ம வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் வறுத்துக்கலாங்க. தேங்காய், கடலைப்பருப்பு, எள் இதெல்லாம் வறுத்துக்கிட்டு வறுக்கலாங்க. இதில் நம்ம இந்த வெல்லத்தை வந்து கரைச்சிக்கலாங்க. ரொம்ப பாகு பதம்லாம் தேவையில்லை. இல்லை ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க, அதிகமாக வேண்டாம். இப்போ நம்ம கடலைப்பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு வருங்க. கடலைப்பருப்பு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இது லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இந்த அளவு இந்த கலர் இந்த இந்த அளவு இப்படி வரணும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துச்சுன்னா போதும், எடுத்துக்கலாங்க. ஏன்னா இது நம்ம கொழக்கட்டையில் போடும்போது பார்த்தீங்கன்னா இடையில இதை கடிப்பட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அடுத்து எள்ளு போட்டுக்கலாங்க. எள்ளை போட்டு வறுத்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். ரெண்டு நிமிஷமே தேவையில்லை. போட்டோன்னே வெடிக்குது பாருங்க. ஒரே எள்ளு இந்த மாதிரி பொரிஞ்சு வந்துச்சுன்னா போதும், எடுத்துடலாங்க. அடுத்து இந்த தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஈரப்பதம் போகட்டுன்னு போகிற போகிற வரலும் ஈரப்பதம் போகிற வரலும் வறுத்தா போதுங்க. இது தேங்காய் நல்லா வறுபட்டுச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ இந்த ராகி மாவில் நம்ம இதெல்லாம் வறுத்து போட்டிருந்தோம் இல்லைங்களா? தேங்காய், கடலைப்பருப்பு, எள்ளு இதெல்லாம் வறுத்து போட்டோங்க. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கிறேங்க நான். இப்போ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெல்லம் வந்து கரைஞ்சிருச்சு. இப்போ வடிச்சுக்கலாங்க. வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதியாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் பாதியை வடிச்சுக்கலாங்கன்னா மொத்தமாக ஊற்றிட வேண்டாம். மீதி இருக்கிற பாவையும் ஊற்றிடலாங்க. இப்போ இது கூட ஏலக்காய் தூளையும் போட்டு நல்லா கலந்துடலாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. நல்லா பசஞ்சுக்குங்க கையாலேயே. நல்லா ஷேப் வந்து நம்ம விருப்பம்தாங்க. இதை இதை அப்படின்னா உருட்டிட்டு இப்படி ஒரு நாலு விரல்ல இப்படி பண்ணினீங்கன்னா அவ்வளோதான்.
இப்போ பிடி கொழுக்கட்டை நம்ம சூப்பராக பிடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம ஒன்றுனா இட்லி பானையில் எடுத்து வச்சிடலாங்க. இந்த மாதிரி இட்லி துணி போட்டு வைங்க. அஞ்சே நிமிஷத்தில் வந்துருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வேண்டாம், ஏன்னா நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்குறோம். அதனால் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வந்துச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக வந்துருச்சுங்க. ragi kolukattai நமக்கு ராகி பிடி கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்க. நம்ம ஷேப்பெல்லாம் நம்ம விருப்பப்படி தான் நம்ம எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம். இது இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, இது வந்து சின்னவங்களுக்கு பெரியவங்க வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். மதியத்துக்கு நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. நமக்கு குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ராகியெல்லாம் களியாக செஞ்சு கொடுத்தாவெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு கடலைப்பருப்பு பிடிக்கலன்னா பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க, அதுவும் சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் இடையில வந்து கொஞ்சம் எனக்கு உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் இருந்துச்சு, அதனால் போட முடியல. Sorry sorry. Thank you.